Hi friends, welcome to Vani's kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி சமையல் பார்க்க போகிறதில்ல. நம்ம சேனலில் ஒரு பொண்ணு தொலைஞ்சி போனதாக ஒரு ஃபோட்டோவோட வீடியோ போட்டிருப்போம். வீடியோ ஃபோட்டோலாம் காட்டியிருப்போம். அந்த பொண்ணு நம்ம ஊருக்கு மறுபடியும் வந்துடுச்சு. எப்படி வந்துடுச்சுன்னா, அவங்க அந்த பொண்ணு ஹஸ்பண்டு வீட்டில் ஏதோ பிரச்சனைன்ட்டு கிளம்பி போயிருக்கு. கிளம்பி போன கையோட சிதம்பரம் பஸ் ஏறி சேலம் பஸ்ஸில் போயிட்டு திருப்பூர் போகலான்ட்டு ஏறி இருக்கு. திருப்பூர் போகிற வழியில் சேலத்துக்கிட்ட இறங்கி போகும்போது ரெண்டு மூணு பேர் அந்த பொண்ணை கடத்தி வச்சுருந்துருக்காங்க நாலு நாளாக. அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் நிற்கும்போது, உங்கள் பெரியம்மா எல்லாரையும் எனக்கு தெரியும், நீ வா நான் இட்டுட்டு போகிறேன்ட்டு இட்டுட்டு போயிட்டு ஒரு பாழடைஞ்ச ஓட்டு வீட்டில் நாலு நாளாக கடத்தி வச்சிட்ருக்காங்க. சோறு தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குது. அங்கே போயிட்டு நகை இருந்தால் கொடுன்னு இருக்காங்க. அந்த பொண்ணு ஒரே ஒரு மூக்குத்தி மட்டும்தான் நகையாக போட்டு இருந்திருக்கு. அதை கழட்டி கொடுத்துட்டு மறுபடியும் அதே இடத்துல அடைச்சி வச்சுருக்காங்க. யாரும் இல்லாதப்போ தப்பிச்சு வந்திருக்கு. தப்பிச்சு வந்த கையோட முன்னாடி திருப்பூரில் அவங்க அப்பா அம்மா குடியிருந்த பகுதியில் ஒரு அக்கா இருந்திருக்காங்க பக்கத்து வீட்டில். அந்த அக்கா வீட்டில் வந்து உக்காந்துருக்காங்க. அந்த அக்கா இந்த பொண்ணை பார்த்துட்டு அவங்க தெரிஞ்சவங்களுக்கு தகவல் சொன்னதும் எல்லாரும் போயிட்டு இட்டுட்டு போயிருக்காங்க. இட்டு வந்த கையோட வீட்டில் வச்சுருக்காங்கம்மா. அங்கே இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வச்சுருந்தா அது தப்பாயிடும், அதனால் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆஜர்படுத்தலான்ட்டு இட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க செஞ்சது நல்ல விஷயந்தான். இப்போது அந்த பொண்ணு என்கொயரிக்காக உள்ளே இருக்கிறதால அதுக்கிட்ட என்னென்ன நடந்துச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அவங்க அம்மா சித்தப்பாலாம் எனக்கு கால் பண்ணாங்க. இது மாதிரி நிலாவை மட்டும் உள்ளே வச்சுருக்காங்க, என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குது, நாங்கள்லாம் வெளியே தான் இருக்கோம்னு சொன்னாங்க. பிரச்சனை இல்லைன்ட்டு அந்த பையன் மேலே அந்த பொண்ணுக்கு பதினேழு வயசில் கல்யாணம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகுது அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி. இருந்தாலும் அதுவும் ஒரு குழந்தை திருமணம் தான். இவங்க அம்மா வந்து கஷ்டப்படுறதால தனக்கு ஆம்பளைங்க துணை யாரும் இல்லை நம்ம குடும்பத்துக்கு, அதனால் நம்ம பொண்ணு மூலியமாக வர்ற ஆணாச்சும் நம்ம குடும்பத்துக்கு பொறுப்பாக பார்த்துப்பாங்கன்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் அந்த பையனுக்கு வயசு கூட தான். அந்த பையன் வந்து கட்டிக்கிட்டாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல. அடிக்கடி வந்து அந்த பொண்ணை டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து இந்த ஒரு மனநிலை அந்த பக்குவம்லாம் வரல, கல்யாணன்ற ஒரு இதே வரல அதுக்கு. அதனால் அந்த பொண்ணு சின்ன பிள்ளைத்தனமாகவே இருந்திருக்கு. இது விஷயமாக தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வந்திருக்கு.
இது விஷயமா பேச்சுவார்த்தை நடக்கக்குள்ளே தான் அந்த பொண்ணை வந்து இந்த பையன் அடிச்சிருக்காம்பல இருக்குது, ரத்தம் வர்ற அளவுக்கு. அதனால் அந்த பொண்ணு கிளம்பி போயிருக்கு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் மறுபடியும் அவனோட சேர்த்து வச்சிருவாங்களேன்ட்டு அக்கா, பெரியம்மா, ஆயா எல்லாம் திருப்பூரில் இருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம வேலை பார்த்துக்கலான்ட்டு போயிருக்கு. போகிற வழியில் தான் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. பெற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். குழந்தைங்க ஒரு குறிப்பிட்ட வயசு வர்ற வரைக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து உற்ற தோழன் தோழியாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம குடும்ப கஷ்டத்துக்காக அந்த சின்ன பிள்ளைய போயிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த வயசுக்கு ஏற்ற ஒரு பக்குவம் வெள்ளாட்டுத்தனம் தான் இருக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணி அது குடும்பம் நடத்துகிற அளவுக்கு ஒரு பக்குவமோ ஒரு வயசோ அதுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது பெரியவங்க அந்த புள்ள மேலே நம்ம குடும்ப பாரத்தை திணிக்கிறதுக்காக, நம்ம சுயநலத்துக்காக அந்த குழந்தைய திருமணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. சில பிள்ளைங்க வயசுக்கு ஏற்ற பக்குவம் இருக்கும். ஆனால் இந்த நிலாவுக்கு துளி கூட பக்குவமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு வயசு புள்ள மாதிரி தான் பேசும். நான் அந்த பொண்ணை வச்சு தான் வீடியோ போடணுன்னு இருந்தேன். அந்த பொண்ணு என்கொயரிக்காக போயிருக்கிறதால நான் உங்கள்கிட்ட வந்து நிலா காணாணிஞ்சிடுச்சின்ட்டு எவ்வளோ அவசர அவசரமாக கண்டுபிடிச்சி தரணுன்ட்டு வீடியோ போட்டேனோ அதே அவசரத்தில் தான் நிலா கிடச்சிடுச்சின்ற ஒரு ஆர்வத்தில் நான் இந்த வீடியோ போடுறேன். மறுபடி நிலாவை வச்சு நான் வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும், வீட்டை விட்டு போகிற பொண்ணுங்க, அம்மா அப்பாட்ட கோச்சிக்கிட்டு போகிற பொண்ணுங்க, புருஷனை விட்டு போகிற பொண்ணுங்க, ஒரு பக்குவம் இல்லாமல் போயிட்டு கண்ட கண்ட தேவையில்லாத மனுஷங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொலைக்கிற பொண்ணுங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்கும் இந்த நிலாவோட ஒரு வாழ்க்கை. நிலா மாதிரி நிறையா பேர் அவசரப்பட்டு எடுக்கிற முடிவால் தப்பான ஒரு செயலில் ஈடுபடுத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலா இந்த மாதிரி போயிடுச்சின்னதும் ஊரில் பல விதமாக பேச கேட்டு அவங்க தம்பி சூசைட் பண்ணுற அளவுக்கு இறங்கிட்டான். அது எப்படியோ பார்த்து எல்லாம் காப்பாற்றிட்டாங்க. அந்த அளவுக்கு பச்சை புள்ள மனசில் நஞ்சை வளர்க்குற மாதிரி தெருவுலேயும் சரி ஊர் உலகத்துலேயும் சரி நிறையா புல்லுருவிங்க நிறையா பேர் இருக்காங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. இப்போ நிலாவோட அம்மா பேர் ஜோதி. அவங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் இல்லாமலே காய்கறி விற்று தான் அந்த பிள்ளைங்கள படிக்க வைக்கிறாங்க, சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஜீவனம் பண்ணுற ஒரு குடும்பம் தான் நிலாவோட குடும்பம். உலகத்தில் உள்ளவங்க எல்லாருமே என்ன கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ பிச்சை எடுத்தாலும் அந்த பொண்ணுங்க இந்த மாதிரி அடுத்தவங்களால் தான் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி தப்பான முடிவுக்கு வருவாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன பேர் வைப்பாங்கன்னா, பொண்ணுங்களை தான் தப்பாக பேசுவாங்க. அந்த பொண்ணு ஏன் இந்த மாதிரி பண்ணிச்சு, அதில் எவ்வளோ வலி இருக்குது, வேதனை இருக்குது, அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது, இதெல்லாம் யோசிக்கிற மனநிலையில் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. எப்படியாச்சும் வாய்க்கு அவல் கிடைக்கணும், மெல்லணும் போட்டுன்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு திரிவாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதே நிலாவை வச்சு நம்ம வீட்டில் உள்ள பொண்ணோ பையனோ யாராக இருந்தாலும் அந்த விஷயத்த யோசனை பண்ணி பேசணும். ஏன்னா நான் அந்த பிள்ளைக்கு நடந்தது நம்ம பிள்ளைங்களுக்கு நடந்தால் நம்ம மனநிலை எப்படி இருக்கும்ன்ற மாதிரிலாம் சில பேர் யோசிக்க டைம் இல்லாமல் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நிலா வாக்குமூலத்தை வச்சு ஹஸ்பண்டுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு கேஸ் போட்டிருக்காங்களாம். அது என்ன கேஸுன்னு தெரியல. போக்சோ சட்டமா இல்லை குழந்தை திருமண சட்டமா என்னன்னு தெரியல. இதெல்லாம் நல்லது தான். ஏன்னா குழந்தை திருமணம் கண்டிப்பாக பண்ணாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பானது. உங்கள் சுயநலத்துக்காக பெரியவங்க இந்த மாதிரி பண்ணிடுறீங்க. ஒரு குடும்பத்தில் ஆண் துணை இல்லை, பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம கஷ்டப்பட முடியாது. அந்த புள்ள ஒரு பத்து வயசானாலும் பன்னெண்டு வயசானாலும் ஒருத்தவன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டா நம்ம கடமை முடிஞ்சிடுச்சுன்ட்டு சில பெற்றவங்க நினைக்கிறாங்க. அது தப்பு. அது வெளியேன்ட்டு தெரிய வர்றப்போ எல்லாருக்குமே கஷ்டம். இந்த மாதிரி தப்பாக யோசிக்கிற நீங்கள் இந்த மாதிரி யோசித்து பாருங்கள். ஒரு பொண்ணை நல்ல விதமாக படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பி அது வந்து ஒரு வயசு பக்குவம் வந்ததும் அதுக்கு பிடிச்ச பையன் கூட கல்யாணம் பண்ணி வைங்க. இதுதான் வாழ்க்கை. நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த புள்ளையும் வாழ முடியாமல் அதுக்கும் குடும்பம்னா என்னன்னு தெரியாமல் ஒரு பக்குவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு புருஷன் அடித்தான் இந்த மாதிரி திட்டுனான்ட்டு வீட்டை விட்டு போயிட்டு அது தெருவில் வந்து நிற்கக்குள்ள மற்ற வந்து நிறையா பேர் இருக்காங்க பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி. அவங்க கையில் சிக்கி அவங்க வாழ்க்கையே தொலைஞ்சிருப்பாங்க. நிலா எப்படியோ நல்ல விதமாக வந்துடுச்சு. இன்னும் இன்னும் நிறையா விஷயம் நம்ம பேப்பர்லேயும் சரி டிவிலேயும் சரி நிறையா பார்ப்போம். அந்த பொண்ணுங்களை நிறைய கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணி உயிரையே கொல்ற அளவுக்குலாம் கொடூரர்கள் சுற்றி திரியிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பொண்ணுங்களை நாசப்படுத்தாதீங்க. பொண்ணுங்களை நல்லா வாழ விடுங்க, நல்ல படிப்பு கொடுங்க, நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுங்க. இப்போ யார் கஷ்டப்படுறா? கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் யார் கஷ்டப்படுறா? யாருமே இல்லை, நம்ம தான். நம்ம செஞ்ச வினையை நம்ம தான் அறுக்கணும். அதனால் நம்ம நல்லா புரிஞ்சு பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், எந்த வயசில் எப்படி வச்சுக்கணும், அந்த மாதிரி யோசித்து செய்யுங்க.
பொண்ணுங்களுக்கும் சொல்கிறேன், இப்போ வந்து நீங்கள் குழந்த இல்லை, பதினேழு வயசு ஆனாலும் அது வந்து பொம்பளை பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பக்குவம் வந்திருக்கணும். அந்த புள்ள வந்து சாக்லேட் கொடுக்குறேன் வா, அங்கே வேலை வாங்கி தரேன் வான்ட்டு கூப்பிட்டதும் போயிட்டீங்க, போகிறீங்க. இதெல்லாம் தப்பு. எதுக்கு இவங்க கூப்பிட்றாங்க, மூணாவது மனுஷங்க நம்மளை எதுக்கு வண்டியில் கூப்பிட்றாங்க, நான் போக முடியாதுன்ட்டு பக்கத்தில் யாராச்சும் பெரியவங்க இருந்தால் இந்த மாதிரி இவங்க கூப்பிட்றாங்க என்னன்னு கேளுங்கன்ட்டு பக்கத்தில் தெரிஞ்சவங்கன்ட்டு இல்லை, நம்மளை மாதிரி நல்லவங்க நிறையா ஊரில் இருப்பாங்க. அதனால் யாராச்சும் தப்பான பார்வையோடு உங்கள்கிட்ட பேச வந்தால் பக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி ஹெல்ப்பு கேளுங்க, கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ நடக்கிற காலகட்டத்தையெல்லாம் பார்த்தா இந்த நிலா விஷயம் ஒரு பாடமாக அமையணும். ஒரு சின்ன புள்ள கூட நடுத்தெருவில் தனியாக போக விட மாட்றாங்க ஆண்கள். இது முக்கியமாக பசங்களை கூட நம்பிடலாம் போல இருக்கு, கிழவனுங்க தான் ரொம்ப மும்முரமாக இருக்காங்கன்ட்டு நிறையா வீடியோவில் காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. வயசானவங்க தான், அதுவும் நல்லா பழகி சொந்த பேத்தி இந்த மாதிரி பிள்ளைங்களையே கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் தாத்தாக்கள் நிறையா நியூஸில் பேப்பர்லாம் பார்த்துருக்கேன். ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி அதை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்ற வரைக்கும் அந்த பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்ட்டு எங்கள் ஊர்லேயும் சரி தெருவுலேயும் சரி நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். அதுலேயும் முக்கியமாக இந்த நிலாவுக்கு அப்பா இல்லை, அவங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. எங்கள் ஊர்லன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர் லேடிஸுங்க இந்த காய்கறி விற்கிறது, தையல் கடை, பியூட்டிஷியன் நிறையா. உண்மையை சொன்னால் ஆண் துணை இல்லாமலேயே பெண்கள் தான் நிறையா உழைச்சி இந்த பிள்ளைங்களை ஆளாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதில் எங்களுக்கும் பங்கு உண்டு, நாங்களும் அந்த மாதிரி தான். சில பிள்ளைங்கள பார்த்தா நீ அழகாக இருக்க, உனக்கு கண் நல்லா இருக்குது, முடி நல்லா இருக்குது, முகம் நல்லா இருக்குன்ட்டு யாராச்சும் சொன்னால் அதில் மயங்கி தன்னோட வாழ்க்கையை அழிச்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் ஒருத்தவங்களை புகழுறாங்களோ அதுக்கு அடிமை ஆகாதீங்க. இப்போ வந்து நம்மளை ஒருத்தவங்க புகழுறாங்கன்னா அவங்க வந்து நம்மளை படுகுழியில் தள்ள போகிறாங்கன்ட்டு அர்த்தம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கங்க. எப்பவுமே ஆசை வார்த்தைக்கு மயங்கக்கூடாது. நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா அந்த விஷயத்தை வச்சு அவங்க வந்து நம்மளை பிளாக்மெயில் பண்ணுற அளவுக்குலாம் போவாங்க.
அதே மாதிரி நம்ம குடும்பத்து விஷயத்தையோ நம்ம பர்சனல் விஷயத்தையோ ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டோன்னா அவங்களுக்கு நம்ம அடிமையாக ஒரு நிலமை கூட வரும். அதனால் நம்ம எதை வெளியே சொல்லணும், எதை வெளியே சொல்லக்கூடாது, எப்படி பேசணுன்ட்டு பொம்பளை பிள்ளைங்க நல்லா பாருங்கள். இப்போ வந்து யூடியூப்பில், அந்த பேப்பரில், புக்ஸில் எல்லாத்துலேயும் விழிப்புணர்வை பற்றி நல்லா நிறையா போடுறாங்க. ஆளுக்கு ஒரு செல்லு வச்சுருக்கீங்க, அதில் வந்து தேவையில்லாத விஷயத்தை பார்க்குறதோட தேவையான நம்மளுக்கு வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாடம் தேவையோ அதெல்லாம் நம்ம செல்லுலேயே பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி தான் நம்ம வந்து நடந்துக்கணுன்ற மாதிரி பாருங்கள். முக்கியமாக பெற்றவங்க எப்படி இருக்காங்க, எப்படி கஷ்டப்படுறாங்கன்ட்டு நீங்கள் கண்கூடாக பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தும் அடுத்தவங்களை வச்சு அவங்கள மாதிரி நம்ம இருந்தால் நல்லாயிருக்குமே, இவங்கள மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு யோசனை பண்ணக்கூடாது. பெற்றவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படியெல்லாம் நம்மளை வளர்த்துருப்பாங்கன்ட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து யோசனை பண்ணாலே நம்மளுக்கு அந்த மாதிரி தப்பு பண்ண தோணாது. பார்த்து நடந்துக்கங்க. ஒரு குடும்பத்தில் அப்பா குடித்தாலும் தப்பு பண்ணாலும் சில பிள்ளைங்க நம்மளும் பெரியவங்களாகி குடிக்கணும், தப்பு பண்ணணுன்ற மாதிரி அந்த பிள்ளைங்க வாழ்க்கை நாசமாயிடும். அதே குடும்பத்தில் வேறு மாதிரி யோசிக்கவும் செய்யலாம். அப்பா குடிக்கிறாரு, எவ்வளோ சம் பணம் வச்சுருக்காரு, இதே மாதிரி நம்ம சின்ன பிள்ளை தான் பெரியவனாகி நம்மளும் சம்பாதிச்சு பெரிய வீடு கட்டணும், பெருசாக இருக்கணும், நம்ம வந்து எல்லாத்துலேயும் பெரிய லெவலில் வரணுன்ட்டு யோசனை பரி பண்ணி பாருங்க. அதே போல் பெரியவங்களும் பிள்ளைங்களுக்கு உதாரணமாக நடந்துக்கணும். பிள்ளைங்க முன்னாடி தப்பாக பேசுறது, தப்பான செயலில் ஈடுபடுறது இதெல்லாம் தவறானது. பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிக்கங்க. நம்ம தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாலே தோழன்ட்டு சொல்லுவாங்க. அதனால் பசங்க வந்து ஒரு செயலை நீ செய்கிறப்பா, செய்கிறம்மா, இது எனக்கு பிடிக்கலன்னா அதை திருத்திக்கங்க. முடியாத பட்சத்தில், அதாவது நல்ல விஷயமா இருந்தால் அது வந்து பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து அறிவுரை வழங்கலாம். அது தப்புன்ட்டு பிள்ளைங்களுக்கு தெரிகிற ஒரு விஷயத்த நீங்கள் தப்பாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் திருத்திக்கிட்டு தான் ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே நன்றி. நான் வந்து நிலாவோட உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். இதை ஒரு அறிவுரையாக எடுக்காமல் ஒரு நான் வந்து எல்லாருக்கும் ஆதரவாக தான் பேசுகிறேன். ஆதரவுனா இது வந்து இதர இந்த மாதிரி எந்த ஒரு தப்பும் நடக்கக்கூடாதுன்ட்டு நான் நினைக்கிறேன். பார்த்து பிள்ளைங்கள்லாம் சூதானமாக நடந்துக்கங்க. பெற்றவங்களையும் மதிங்க. பெற்றவங்க என்ன திட்டுனாலும் என்ன தவறு பண்ணாலும் அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லி தப்பான முடிவுக்கெல்லாம் வராதிங்க, வீட்டை விட்டும் போகாதீங்க. அம்மா அப்பாவோட கலந்து பேசி எது தப்பு எது சரின்ட்டு புரிஞ்சிக்கங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.